ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. அதை சென்ட் பண்ணுறதுக்காக என்னோட காண்டாக்ட் நம்பர் வாங்கிட்டு அப்படி ஒன் மந்தில் ஏப்ரலில் பழக்கம், மே மாதத்தில் மேரேஜுங்கிறது, ஜூன் ஜூலையில் ப்ராப்ளம் இஷ்யூ. அப்படி
நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா தெளிவா இருக்கீங்க. எப்படி நீங்க அவர்கிட்ட ஒரு மாசத்துல கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க?
மேம் அவரோட அவர் என்ன பண்ணினாருன்னா, அவர் கலை திருமணமே ஆகலைன்னு சொன்னார் என்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து திருமணம் ஆகலைன்னு சொன்ன உடனே அப்போ நினச்சிட்டோம், ஓகே இனி நமக்கு கல்யாணம் ஆகாத பையனா ஓகே நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு துணையாக இருப்பார், நாளைக்கு ஒரு நாளைக்கு அவர் மேரேஜ் என்கிற ஒரு போர்வையில் வரும்போது நாளைக்கு அவரோட ஃப்யூச்சரை பார்த்துக்கும் போது நம்மளையும் கவனிப்பார், ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்காரு அப்படின்னு. ஏன்னா அவரும் வந்து ஏற்கனவே இருந்தவர் வந்து நல்ல ஒரு குண அதிசயத்தில் நல்ல ஒரு சிறந்தவராக இருந்தார். என்கிட்ட எது எடுத்திருந்தாலும் அவர் காசுக்கு பணத்துக்கு பழகினாலும் உண்மையான பாசத்தை காட்டினார். ஆனால் இவன் வந்து அப்படி கிடையாது. என்கிட்ட யாராவது ஒருத்தர் வராங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள ஏதாவது சொல்லி டைவர்ட் பண்ணி விட்டுருவான். அவங்க கிட்ட ஏதாவது ஒன்றை சொல்லி அவங்க என்கிட்ட வந்து பேசாத அளவில் ஆக்கிடுவான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.